இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அழகான ஒரு 6 சென்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னா மெயின் ரோடு பாருங்க, பார்வதிபுரம் மெயின் ரோடுங்க, பார்வதிபுரம் மெயின் ரோடு. அது மட்டும் இல்லாம பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கத்துல. அது மட்டும் இல்லாம ஜியோன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பக்கத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு PONJESLY COLLEGE OF ENGINEERING அதுவுமே ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு 20 அடி பாத வசதியோட இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு 6 சென்ட் பிளாட்டு தான் கொண்டு வந்திருக்கிறேன். வாங்க, பின்னாடி பாத்தீங்கன்னாலே தெரியும் ஒரு அழகான 20 அடி பாதை. நான் சொன்ன மாதிரி 20 அடி பாதையில பின்னாடி பாருங்க எவ்வளவு பெரிய அழகான பில்டிங்ஸ் எல்லாம் ஒர்க்கிங் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. அப்படிப்பட்ட இடத்துல தான் உங்களுக்கு ஒரு 6 சென்ட் ப்ராப்பர்ட்டி நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இதாங்க அந்த 6 சென்ட் ப்ராப்பர்ட்டி. நல்ல அழகான ரெசிடென்சியல் ப்ராப்பர்ட்டி, நல்ல ஃப்ரண்டேஜ். ஃப்ரண்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 அடி வருது. 6 சென்ட்டுக்கு நல்ல 50 அடி வருது. இந்த இடம் பாத்தீங்கன்னா முற்றிலுமே உங்களுக்கு ஒரு அழகான இயற்கை சூழ்ந்த இடமா இருக்கும். நமக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு குளிக்க போனா கூட பக்கத்துல நல்ல சேனல் வசதியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு லேண்ட் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்றோம். பர்ச்சேஸ் பண்ணா நம்ம வாங்குற ரேட்ல இருந்து நாளைக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுமே பார்க்கும். அப்படி ஒரு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய இடம் தாங்க. விலை வந்து மதிப்பு வந்து உயர்ந்துகிட்டே போகக்கூடிய இடத்தை தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். அது ஏன்னா ஏன் விலை உயர்ந்துட்டே போனா நமக்கு பக்கத்திலே இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, பஸ் ஸ்டாப் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு. என்ன வசதி ஒரு ஆட்களுக்கு தேவையோ பக்கத்துல தேவையோ அதுக்குள்ள அனைத்து வசதியுமே இந்த பிளாட்டுக்கு பக்கத்துல மிக அருகாமையில இருக்கு. அது மட்டும் இல்ல, இதுல இருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் போனீங்கன்னா நம்மளுடைய நேஷனல் ஹைவேங்க, ஹைவேவுமே இதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. நல்ல பிளாட்டு. தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல வேலையில பேசி முடிச்சு தரோம்.